ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நான் வருத்தப்படுறனோ இல்லையோ, நீங்கள் வருத்தப்படுறீங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. நான் இன்னும் ஊருக்கு போகவே இல்லை. ஸ்கூலை நினச்சி நான் கவலைப்படுறனோ இல்லையோ, நீங்கள் எல்லோரும் கவலைப்படுறீங்க. அதாவது நிறைய எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சிலரை மட்டும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணவங்க மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் அண்ணா வீட்டை விட்டு இன்னும் போகலையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சிலர் தீபாவளி வரைக்கும் இங்கே தான் அப்படிங்கிறாங்க, இங்கேயே டேரா போட்டி அப்படிங்கிறாங்க. எதுக்கு இப்படி கேட்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்க வீட்டில் இது யாராவது வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறனா, இல்லை அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வீட்டில் இது உட்காந்து சாப்பிட்ருக்கேன்னா அதனால கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. இல்லை அவங்க தலை மேலே இது ஏறி உட்காந்துட்டேனாங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ இதாக கேட்டுருக்குறாங்க. நானும் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கிறோம், நைட்டிக்கு வந்து என்னுடைய நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க, ஃபோன் நம்பர். நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறது எங்கள் அண்ணா அண்ணி, சரிங்களா? நான் இல்லை. ஆனால் வந்து மெசேஜுக்கு வந்து என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். குழந்தையும் வச்சுட்டு ஒரு ஆளாக வந்து சமாளிக்க முடியாது அப்படிங்கிறனால தான் நான் நைட்டி எடுத்தால் உடனே இங்கே கிளம்பி வந்துடுறேன். நான் வந்ததுக்கப்புறம் தான் நைட்டியே எடுக்கிறாங்க, சரிங்களா? நான் மெசேஜ் பார்த்து அட்ரஸ் எல்லாம் என்னென்ன கலர் அவங்களுக்கு வேணுமோ கலர்ஸ் அனுப்பி அதில் செலக்ட் பண்ணதை வந்து அட்ரஸ் நோட் பண்ணிவிட்டு அமௌண்ட் அனுப்பிட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு நான் காயத்ரிக்கு சொல்லிடுவேன். காயத்ரி வந்து அட்ரஸ் எழுதிட்டு அது என்ன கலரோ அதை மடித்து கவர் பண்ணி பேக் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதுனால தான் சீக்கிரமாக முடியுது, கிளியர் பண்ண முடியுது, சரிங்களா? நைட்டி பிஸ்னஸ்க்காகத்தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். இந்த முன்னாடி வந்த ரெண்டு நாளும் அதுக்காகத்தான் வந்தேன், இன்றைக்கும் அதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். அப்படி நான் பிஸ்னஸ் பண்ணாமையே வந்திருந்தா கூட குழந்தைங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால வருவேன். ஆதிரன் குட்டி பார்க்குற கூட வருவேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு தெரியல. ஏன் இங்கே இருக்கிற, ஏன் இங்கே இருக்கிறேன்னு கேட்குறீங்க. அன்னைக்கு ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன், நான் வந்ததுனால சீக்கிரமாக உங்கள் வீடு காலி பண்ணிடுவாங்களாமா, இவ்வளோ நாள் நல்லா இருக்கிறாங்க, நீ வந்துட்டியா காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்டை பார்த்தேன். அது எதுக்காக ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் தான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன்ல, வாட்ஸ்அப் நம்பர் நைட்டிக்காக நிறையா வீடியோவில் கொடுத்துருக்குறேன். Seven five zero two zero seven six four nine one, சரிங்களா? அந்த நம்பருக்கு வந்து டைரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஏன் வந்திருக்கிற அப்படிங்கிறது உனக்கு பதில் சொல்கிறேன். தேவையில்லாமல் போய் கமெண்ட் செக்ஷனில் போய் ஏன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிற, டேரா போட்டு தீபாவளி வரைக்கும் இருப்ப, இல்லை லைஃப்லாம் அவங்களோடையே வந்து கூட இருக்கிறேன், உனக்கு ஏதாவது பிரச்சனையா, உன் தலை மேலே ஏறி கொண்டனா, இல்லை உங்கள் அப்பா அம்மா வீட்டில் உங்கள் அண்ணா தங்கச்சி வீட்டில் வந்து உட்காந்துட்டுனா எதுக்காக தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. உனக்கு வேலை வெட்டி இல்லைங்கனால தான் பண்ணுற, அது எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லலை. உனக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல, ஜென்ரல் நாலேஜுங்கிறது கொஞ்சமாவது இருந்தால் நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்க நம்பர் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எல்லா வீடியோவிலும் நீ பார்த்துருப்ப. பார்த்துட்டே டேஸ் மாதிரி கமெண்ட் பண்ணுற. ஆ என்ன பிறவிய நீங்களாம் அக்கா தங்கச்சிகளை வந்து கூப்பிட்டு வருவாய், சோறு போட மாட்டேன், எச்ச கையில் காக்கா விரட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கேட்டகரி கேட்டகரி நீங்களாம். ம் குலைக்கிற நாய் குலைச்சிட்டே தான் இருக்கும், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஐம்பது நைட்டி எடுத்திருந்தோம். இப்போ அதில் பதிமூணோ பதினாலோ பேலன்ஸ் இருக்குது. மற்றதெல்லாமே வந்து சேல் ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த ரெண்டு மட்டும்தாங்க இருக்குது. எல் எம் எதுவுமே இல்லை, ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் இல்லை. அதனால் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நைட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ம்.
இருக்கிற கலெக்ஷன்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. எக்ஸ்எல்ல டார்க் கலர் நிறைய இருக்குது. எக்ஸ்எல்ல டார்க் கலர் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் காயத்ரி போட்டிருந்தா மட்டும் அந்த கலர் கேட்குறீங்க. இப்போ இருக்கு, ஆனால் நீங்கள் அதை சூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன்னு எனக்கு தெரில. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலரு, டார்க் கலரு, அட்டகாசமான நைட்டியாக இருக்குது. எக்ஸ்எல்ல எனக்கு பிடிச்சிருக்குது. நானே வந்து ரெண்டு நைட்டி எடுத்து வச்சிடலான்ட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கலரு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி கலர்லாம் நான் கடையில் பார்த்தா உடனே வாங்கிடுவேன். நாங்கள் போடும்போது நீங்கள் கேட்குறீங்க, அக்கா எங்கே நைட்டி வாங்குறீங்க, சூப்பராக இருக்குது கலர் அப்படிங்கிறீங்க. ஆனால் வந்து செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ஃபோட்டோவில் வேறு மாதிரி தெரியுமோ என்னமோ தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நைட்டி வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஈவினிங் ஊருக்கு கிளம்பிடுவேன். அதுக்குள்ளே பண்ணிங்கன்னா நான் நோட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ அனுப்புவேன். அங்கே போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோ சென்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலெக்ஷன் வந்து எப்போ எடுக்கிறேன்னு தெரில. எடுத்தால் கண்டிப்பாக வீடியோ வரும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நீங்கள் அனுப்புனீங்கன்னா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், செலக்ட் பண்ணிக்கிங்களாமா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். காயத்ரி வா, ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போவியம் வா.
என்ன வழக்கங்க?
அதான் கேட்குறாங்க, இன்னும் கிளம்பலையான்னு ஒரு கமெண்டு.
ம்.
தீபாவளி வரைக்கும் இங்கே தான் டேரா போடுவேன்னு ஒரு கமெண்டு.
ம்.
அன்னைக்கு ஒரு கமெண்ட் என்னென்னா, நீ வராத வரைக்கும் நல்லா இருந்தாங்க, நீ வந்துட்டீங்கன்னா இந்த வீட்டையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். அட பாவிங்களா!
நீ எதுக்குடி இங்கே வர்றேன்னு கேட்குறாங்க.
ம்.
நேற்று என்ன பண்ணீங்க? முந்தா நேற்று நீயும் இளவரசனும் மாற்றி மாற்றி எனக்கு பத்து டைமாவது ஃபோன் பண்ணியிருப்பீங்களா, கிளம்பலையா வா வான்னு வெள்ளிக்கிழமையே கூப்பிட்டே இருந்தாங்க.
ஆமா. நாங்க தாங்க வர சொன்னோம். சரி அப்படியே அவிங்க வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ஆ அதைத்தான் நான் கேட்குறேன்.
அவங்க அண்ணா வீடு, எங்க நான் அண்ணி முறையாகுது. எங்க வீட்ல வந்து இருக்கிறாரா இருக்கிறாங்க.
ஆ
அதை நீங்க ஏங்க சொல்றீங்க?
இவங்க அங்கே வந்தாலும் கேட்குறீங்க, நான் இங்கே வந்தாலும் கேட்குறீங்க, வராமல் இருந்தாலும் ஏன் போய் பார்க்க மாட்டேங்கிறீன்னு கேட்குறீங்க.
ஆ. போய் பார்க்கலாம். என்ன பண்ணிட்டு கிடந்தாலும் நீங்க போய் பார்க்கறதில்ல, இங்க சோறாக்கி தின்னுட்டு இருக்கிறீங்கன்னு பேசுறீங்க.
ஆ அப்புறம் காயத்ரியும் உங்கள் மாமியார் கூட போயிருங்கன்னு கேட்குறீங்க.
வந்தாலும் பேசுறீங்க. ம்ஹ்ம்.
என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரில. நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ நைட்டி பிஸ்னஸ்க்காக வந்தேன், போன டைம் அதுக்காக வந்தேன். அப்படி இல்லைனாலும் நான் வருவேன்.
ம்.
ஒன்றா வீடியோ போடுறதுக்காகவும் வருவேன், ஆதிரன் குட்டி பார்க்கறக்கு வர்றேன்.
லீவ் இருக்கு குழந்தைங்களுக்கு. வேற நாங்க வந்து மத்தவங்களாட்டம் அங்கேயும் இங்கேயும் சுற்றுலா பயணம் போறது கிடையாது.
ஆ எதுக்காவது ம் ம்
போனா எங்க பெரியத்த வீடு, இங்க நீலாம்பலம் எங்க அத்தை வீடு, இங்க போனா எங்க அண்ணியோட மாமியார் வீடு. அங்க தவிர வேற எங்கேயுமே போறது கிடையாது.
மட்டும்தான். ஆமாம், சேனல் ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நாங்கள் மட்டும்தான் போவேன்.
தெரிஞ்சிருக்கும். எங்க நாங்க சுற்றுலா போய் வீடியோ போட்டிருப்பாங்கன்ட்டு. குழந்தைங்கள கூட்டிட்டு இங்க விலாசமா இருக்குது விளையாடலான்ட்டு வராங்க.
ம் அவ்வளோதான்.
அ அதுக்கு போய்
அவங்களும் வீட்லேயே அங்கேயே இருக்க முடியாதுங்க, வச்சிருக்க முடியாது. அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால கூட்டிகிட்டு வருவோம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர்றோம், பார்க்கறக்காக கூட வருவோம், சும்மா கூட வருவோம், டைம் பாஸுக்கு கூட வர்றோம்.
ம். ஆமா.
அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்கள் தலை மேலே கீது ஏறி உட்காந்துட்டு இருக்கிறனா என்னன்னு தெரியல. வெயிட்டாக கீது இருக்குதா இல்லை இறக்கி வைக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களான்னு தெரில.
அதான் தெரியல.
என்னையும் தவிர இல்லை, யாரையுமே அப்படி சொல்லாதீங்க. யார் யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க வந்து அன்போடு அழைச்சாங்கன்னா அவங்க போவாங்க.
ம். போகத்தான் செய்வாங்க.
அது உங் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஓரித்தனமாக இருந்துட்டு யாரையும் வீட்டுக்கு அனுமதிக்காமல் நீங்கள் யார் வீட்டுக்கு போகாமல் ஆ இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க.
நீங்களும் யார் வீட்டுக்கும் போகாம இருக்கிறவங்களா இருப்பீங்க. அதனாலதான் இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்ல எங்களுக்கு புரியல. சும்மா இப்படி வீடியோல பாக்குற எங்களுக்கே நீங்க இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்றீங்க. அப்ப ஃபேமிலிக்குள்ள எப்படி இருப்பீங்க?
ம் அதான் சொல்கிறேன், அக்கா தங்கச்சி யாரையும் அனுசரிச்சிருக்க மாட்டீங்க.
ம். நாத்தனார் கொழுந்தியா யாரையும் அனுசரிச்சிருக்க மாட்டீங்க.
அக்கா தங்கச்சி ஆ அது மெயினாக சுத்தமாக அனுசரிச்சிருக்க மாட்டீங்க. அவங்களாம் ரொம்ப பாவம்.
ம்.
உங்களுக்கெல்லாம் உங்கள் குடும்பத்தில் வந்து வாக்கப்பட்டிருந்தாங்கன்னா கஷ்டம்தான், எப்படி இருப்பாங்கன்னு தெரியல.
கஷ்டம் தான். ஆமா. இப்ப நம்மள எப்படி மொ- வீடியோல மட்டும்தான் பாக்குறாங்க, மத்தபடி வேற எதுலயுமே நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியாது.
ம் ஆமாம்.
அப்படி இருக்கும் நம்மளவே இந்த அந்த அளவுக்கு குறை சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா.
நாங்கள் வந்து எப்படி தெரியுங்களா, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் யாராவது தெரிஞ்சவங்க இப்போ சப்ஸ்கிரைபர்னு சொல்லி புதுசாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாலும் யாராக இருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அன்போடு வந்தாங்கன்னா வரட்டுன்னு தான் நான் நினைப்பேன்.
ம்.
ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் எங்களுக்கெல்லாம் அவ்வளோக்கா சொந்த பந்தம் வந்து வருவாங்க. நான் அந்த அளவுக்கு வந்ததில்லை. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டோட குழந்தைங்கன்னு சொல்லியெல்லாம் நான் விளையாடினது கிடையாது. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குதுன்னு நாங்கள் நினைப்போம். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களோட அவங்க ஒன்றா விளையாடும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
இப்போ கொழுந்தனார் பையன் வந்து இருந்தானா சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் நாங்களாம். இப்போ ஆதிரன் வளர்ந்துட்டா விளையாடும் போது அதெல்லாம் பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுவோம். அது வந்து ஒரு அந்த குடுப்பனையெல்லாம் உங்களுக்கு இல்லை.
இல்ல. ஆமா.
அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs> பார்த்து பொறாமைப்பட்டு வயிறு எரிஞ்சு தான் கமெண்ட் பண்றீங்க.
நாங்கள் வந்து எப்பயும் அப்படித்தான் இருப்போம். சரிங்களா?
ஆ?
ஆமாம். இப்படியெல்லாம் இருக்காதீங்க. யாரோட வாழ்க்கையிலையும் போய் தலையிடாதீங்க.
தலையிடாதீங்க.
பர்சனலாக சொல்லாதீங்கிறீங்க. சொல்லாமல் இருந்தால் இப்படி நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறீங்க.
கேள்வி கேக்குறீங்க.
நான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா.
அப்புறம் ஏன் இன்னொன்று, ஒரே நைட்டியும் நாலு நாளாக நான் போட்டிருந்தேன்.
ம்.
நாம ஆ ஏயோ வந்தது ரெண்டு நாள், அதில் நாலு நைட்டி நான் மாற்றிருப்பேன்.
அட பாவிகளா! வந்த அன்னைக்கு இருந்தது.
ப்ரௌன் கலர் ஒன்று, அந்த க்ரீன் ஒன்று, பிளாக் சேர்ந்தது ஒன்று, நான் போட்டு வந் சுடிதார் ஒன்று, பிளாக் சுடிதாரில் ஒரு நாள் இருந்திருப்பேன்.
ஆமா.
நாலு ட்ரெஸ் நான் மாற்றிட்டேன்.
ம்.
இவன் ஒரு வீடியோ பார்த்துட்டு நாலு நாள் ஒரே ட்ரெஸ்ஸில் நீ இருப்ப.
இப்ப இன்னைக்கு காலையில நாங்க குளிச்சுட்டு இந்த நைட்டி போடுறாங்கன்னா, நாளைக்கு காலையில குளிச்சுட்டு தான் மாத்துவாங்க.
ஆ ஆமாம்.
அதுக்குள்ள நாங்க எத்தனை வீடியோ எடுக்கிறோம். அதை பார்த்துட்டு உடனே நீங்க குளிக்கிறதே இல்லை, எத்தனை நாள் இந்த வீடியோ இந்த நைட்டிலேயே இருப்பேன்னு கேக்குறீங்க.
ம்
ஏன்னா குளிச்சு குளிச்சு ஒரு நாளைக்கு ஏழு நிமிஷம் குளிச்சு ஏழு நைட்டி மாத்திட்டு இருக்க முடியுங்களா?
அப்படியெல்லாம் கேட்காத. அப்படி குளிக்காம இருப்பாங்களாங்க? மனித பிறவிகளா இருந்தா குழந்தைங்க இருக்கிற வீடு குளிக்காம இருக்கோம்னு எங்களுக்கு என்ன இது உங்களை மாதிரி நினச்சிட்டிங்களா?
யாராவது? ஆ.
குளிக்காமலாம் நாங்கள் எந்த அன்னைக்கும் இருக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரே கலரில் நைட்டி ரெண்டு மூணு வச்சிருந்தா கூட அது உங்கள் கண்ணுக்கு அப்படி தெரியும். அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
தெரியும். ஆமா.
குளிச்சு குளிச்சு நாங்களாம் சுத்தமாக தான் இருக்கிறோம்.
ம்.
அதுக்கு ஜடை பின்னாமல் இருக்கிறங்கிறக்காக குளிக்கிறது இல்லை, சுத்தம் இல்லை, ஆடு மாடு வச்சிருக்கறனால சுத்தமாக இருக்க மாட்டாங்களா அந்த கணக்கெல்லாம் போட்டுருக்காதீங்க. தேவையில்லாம கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறதே வேஸ்ட்டு.
ஆமா.
இருந்தாலும் தாங்க முடியாம தான் சொல்கிறேன். ரெண்டு மூணு வீடியோவில் தொடர்ந்து சொல்லிட்டீங்க இவன் கிளம்புறா கிளம்புறான்னு.
ம். எங்க அண்ணி எங்க வீட்டுக்கு வராங்க. நீங்க வந்து ஏன் வர போறாங்கன்னு நீங்க கேட்கவே வேண்டாம். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது.
ம் இவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டே தான் இருப்பாங்க. நான் தான் இங்கே அதிகமாக ரொம்ப தூரமாகவும் இருக்குதா, பஸ்ஸுக்கு இறங்கி டக்குன்னு வர முடியறது இல்லைங்களா, நான் வரவே மாட்டேன். நான் பங்களாபுதூர் இந்த மாதிரி போயிட்டுருப்பேன்.
ம்.
அப்போ கூட சொல்லுவாங்க அங்கெல்லாம் போகிறீங்க இங்கே வர்றதில்லைன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஏன் இவரே அதான் கேட்பாரு.
ஆ
வெள்ளிக்கிழமை ஸ்கூல் விட்டு அந்த அன்னைக்கு நாங்க வர சொன்னோம். பத்து நாள் லீவு தானே, வெள்ளிக்கிழமை சாயந்தரமே வந்துருங்கன்னு சொன்னோம்.
ம் ஆமாம்.
இல்ல நான் நாளைக்கு வரேன்னு சொல்லி சொன்னதுக்கே எங்க மாமா வந்துட்டு, ஆமா பாப்பா பங்களா புதூர் போவா, அந்தியூர் போவா, பொழுதானா, ஆனா நம்ம வீட்டுக்கு மட்டும் வரமாட்டான்னு பேசினாப்படி.
ம் ஆ ஆ ஆமாம். இவங்களும் இங்கே தனியாக தான் இருப்பாங்க. அதனால நாங்கள் வந்தாலும் இவங்களுக்கும் நல்லாயிருக்கும், நாங்களும் அங்கேயே இருந்துட்டு இருக்கிறனால வருவோம்.
ம்.
அது வந்து நீங்கள் சொல்லாதீங்க, இவங்க கூப்பிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் தான் வர்றதில்ல. நீங்கள் வந்து என்னமோ நான் பாரமாக வந்து உட்காந்துருக்கிற மாதிரி சொல்லாதீங்க.
எங்களுக்கு வந்தாதான் சந்தோஷமே.
குழந்தைகள் இருக்குது. ஆமாம். நாங்கள் எப்பவுமே ஒத்துமையாக தான் இருக்கிறோம். நீங்கள் அதை வந்து பிரிக்கலாம்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு.
ஏன்
அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அதிகமாகவே நான் பண்ணிக்குவேன், சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலுமே வர வந்ததில்லை, இருந்தாலுமே வந்து அவ்வளோக்கா எல்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது, உறவுகளை ஒதுக்கி வைக்கிறது, அந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு இல்லை. அதனால் அந்த மாதிரிலாம் மாறவும் மாட்டேன். எப்போவுமே எனக்கு எப்பப்போ தோணுதோ நான் வருவேன், போவேன். அதையெல்லாம் கமெண்டில் கேட்காதீங்க. இங்கேயே கூட நிரந்தரமாக இருப்பேன், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதையும் மீறி கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய நல்ல உள்ளவங்கள் இருக்கிறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சப்போர்ட் தொடர்ந்து எப்பவுமே கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.